இம்முறை முஸ்லிம் சமூகம் சரியான முறையிலே சிந்தித்து செயற்படுவார்களாக இருந்தால் பாராளுமன்றத்திற்கு 4 முஸ்லிம் தலைமைகளை அனுப்பலாம். இன்ஷா அல்லாஹ் 4 நபர்களை அனுப்புவதற்குரிய சந்தர்ப்பம் தாராளமாக இருக்கின்றது. முதலாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியிலே போட்டியிடக்கூடிய, தொலைபேசி சின்னத்திலே போட்டியிடக்கூடிய அல்ஹாஜ் ரிஷாட் பதியுதீன் சேரோடு இணைந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹுனைஸ் பாரூக் அவர்களையும் எமக்கு பாராளுமன்றம் அனுப்ப முடியும். அதே போன்று இலங்கை தொழிலாளர் கட்சி கங்காரு சின்னத்திலே போட்டியிடக்கூடிய அல்ஹாஜ் காதர் மஸ்தான் அவர்களையும் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப முடியும். அதே போன்று தேசிய மக்கள் சக்தியிலே போட்டியிடக்கூடிய ஒரு முஸ்லீம் பிரதிநிதியையும் இம்முறை பாராளுமன்றத்திற்கு அனுப்ப முடியும். எனவே முஸ்லிம்களுடைய வாக்குகளை சின்னாபின்னமாக்கி விடாமல் சிந்தித்து செயற்படுவீர்களாக இருந்தால் இம்முறை 4 முஸ்லீம் பிரதிநிதிகளை நாம் பாராளுமன்றத்திலே அலங்கரிக்க முடியும். அவர் வரக்கூடாது, இவர் வரக்கூடாது என்ற ஒரு பிழையான வாதத்தை விட்டுவிட்டு முஸ்லிம் சமூகத்திற்கு குரல் கொடுப்பதற்காக வேண்டி பாராளுமன்றத்திலே இந்த 4 குரல்களும் ஒலிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே வன்னிவாழ் மக்கள் சிந்தித்து செயற்படுவீர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த 4 நபர்களையும் நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப முடியும். இல்லை என்று சொன்னால் எம்முடைய வாக்குகள் சின்னாபின்னமாக்கப்பட்டு அபிலாசைகளை வெல்லக்கூடிய, முஸ்லிம்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய பிரதிநிதிகளை நாங்கள் இழந்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடிய, அபிவிருத்திகளை கேட்கக்கூடிய, அபிவிருத்திகளை முன்வைக்கக்கூடிய முஸ்லிம் குரல்கள் அங்கு ஒலிக்காமல் போய்விடுமாக இருந்தால் வன்னிவாழ் மக்களுக்கு விமோசனமோ வெற்றியோ கிடைப்பது சந்தேகமாகிவிடும். எனவே முஸ்லிம் சமூகம் சிந்தித்து செயற்பட வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு எம் அனைவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் சிந்தித்து எம்முடைய வாக்குகளை வீணாக்கி விடாமல் இந்த 4 பிரதிநிதிகளும் வரக்கூடிய விதத்தில் எம்முடைய வாக்குகள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படுமாக இருந்தால் இவர்கள் நால்வரையும் நாம் பாராளுமன்றத்திலே பார்க்க முடியும் என்ற செய்தியையும் நான் உங்களுக்கு இந்த இடத்திலே பதிய வைத்துக் கொள்கின்றேன். உங்களுடைய குடும்பத்திலே 4 வாக்குகள் இருக்குமாக இருந்தால், 4 பேர் வாக்களிப்பதற்குரிய சந்தர்ப்பம் பெற்றவர்களாக இருப்பீர்களாக இருந்தால் அந்த வாக்குகளை நீங்கள் கலந்தாலோசித்து, ஒருவருக்கொருவர் கலந்தாலோசித்து அந்த 4 வாக்குகளையும் நம்முடைய முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு பிரித்து கொடுத்து அவர்களை இம்முறை வெற்றி பெறச் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தியில் இம்முறை ஒரு ஆசனம் வன்னியிலிருந்து செல்வதற்காக வேண்டி முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் சந்தர்ப்பத்தை கொடுப்போம். தற்பொழுது அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் கை மேலோங்கி கொண்டிருக்கிறது. எனவே முஸ்லிம் சமூகத்திற்கு குரல் கொடுக்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களுக்காக வேண்டி பேசக்கூடியவர்கள் பாராளுமன்றத்திலே அந்த கட்சி சார்பாக இருக்க வேண்டும். எனவே ஒரு ஆசனத்தை தெரிவு செய்வதற்காக வேண்டி எம்முடைய வாக்குகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் நான் இங்கு பதிவு வைத்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் முஸ்லிம் சமூகம் எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி என்று சென்று கொண்டிருக்கிறது. முஸ்லிம் சமூகம் இன்னொரு கட்சிகளோடு இணைந்து பிரிந்து செல்வதன் காரணமாக ஒன்றையும் வன்னி மண்ணிலே சாதிக்க முடியாது.